தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Chennai பெருங்குடி பர்மா காலனியில் அடுக்குமாடி வீடு கட்டும் பணி துவங்கியது. இதற்காக காலி மனையில் அஸ்திவாரத்திற்காக பதினைந்து அடி ஆழத்திற்கு குழி தோண்டப்பட்டது. அப்போது மண் சரிவு ஏற்பட்டதில் அருகிலிருந்த ஐந்து வீடுகளின் சுவர் இடிந்து சேதமாகின. அதிர்வை உணர்ந்து வீட்டிலிருந்தோர் வெளியே சென்றதால் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. எனினும் வீட்டு சுவர் இடிந்ததால் தங்குவதற்கு வசதியின்றி தவிப்பதாக அவர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். எம் எல் ஏ மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் சேதமடைந்த வீடுகளை பார்வையிட்டனர். வீடுகளை சரி செய்து தர வேண்டுமென பாதிக்கப்பட்ட வீடுகளின் உரிமையாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
நாங்கள் ஒரு வாரமாக கஷ்டப்படுறோம்ப்பா. பின்னாடி பா காம்பவுண்ட் இடிச்சதுலேருந்து செவுரு இடிச்சதுலேருந்து ஃபுல்லாக கஷ்டப்பட்டு இருக்கிறோம். அவங்க க கம்பெனிக்காரங்க யாரை என்ன ஏதுன்னு கேட்டுக்கவே மாட்டேன்றாங்க, எதுவுமே பார்க்க மாட்டேன்றாங்க. நாங்களாம் எவ்வளோ நாங்கள் டெய்லி போய் சண்டை போட்டு வரோம். எங்கள் வீடெலாம் அதிரிக்கும், நாங்கள் எல்லாம் சொல்லின்னு தான் இருப்போம். ஆனால் அவங்க காதுலேயே வாங்க மாட்டாங்க. என்னமோ லேடிஸ் வந்து கத்திட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அசால்ட்டாகவே இருந்துட்டாங்க. நாங்கள் டெய்லியுமே ஒரு நாள் விடாமல் ஒரு வாரம் நாங்கள் தூக்கம் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் அவங்கவுங்க வீட்டு வேலை செய்து ரொம்ப கொடுமையில நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் இருக்கிறோம். இப்போ இப்போ கூட நாங்கள் அப்படி தான் நாங்கள் இருக்கிறோம்.
ஸோ அவங்க வந்து பேஸ்மெண்ட் பண்ணுறதுக்காக பள்ளம் தோண்டியிருக்காங்க. எங்கள் வீடு எல்லாமே கிராக் விட்டு என்னாச்சு, இன்றைக்கி காலைல ரெண்டு மணிலேருந்து ஒரு மாதிரி வெடிக்க, தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கும்ல அந்த மாதிரி சவுண்டு கேட்டுகிட்டே இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் கதவு தட்டி அங்கே இருக்கிற குழந்தைங்கள்லாம் வச்சு படுத்துட்டு இருந்தாங்க. அவங்களாம் வெளியில் வந்தாங்க. பொருள்லாம் தூக்கிட்டு வந்து வெளில வச்சோம். நாலு மணிக்கு வந்து ரொம்ப செவுரு விடிய விரிசல் விட ஆரம்பித்து விழ ஆரம்பிச்சது. ஸோ அது அதனால என்ன பண்ணாங்க, எல்லாருமே பொருளை வெளியில் வச்சுட்டு காலையிலேருந்து இங்கேயே தான் இருக்கோம்.